அமைச்சர் மகன் சேதுபதி என் மகளை கெடுத்துட்டான்.
Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி Chinna Marumagal serial இன்றைய எபிசோடை பார்க்கலாம். மேடம், இப்போ என் கம்ப்ளைண்ட் எடுப்பீங்களா இல்லையான்னு கோபமாக சாவித்திரி அங்கே உள்ள போலீஸ்கிட்ட கேட்குறாங்க. இந்த டைமில் ராஜாங்க வீட்டுக்கு போனால் இன்ஸ்பெக்டர் அங்கே வந்துடுறாரு. சார், ரெண்டு மணி நேரமாக உட்காந்துருக்கேன், நீங்கள் என்னோடய கம்ப்ளைண்ட் எடுக்கவே இல்லை, அதனால் நான் ஐஜி ஆஃபீஸ்க்கு போகிறேன்ட்டு இந்த அம்மா போலீஸையே மிரட்டுது. அம்மா கொஞ்சம் பொறுமையாக இருங்கன்ட்டு போலீஸ் சொன்னாலும் இந்த அம்மா குரலை ரைஸ் பண்ணி கத்திக்கிட்டே இருக்காங்க. இந்த டைமில் சித்தப்பாவும் ராஜாங்கத்தோட தம்பியும் அங்கே வந்துடுறாங்க. நாளைக்கு காலையில் வீட்டுக்கு வா, அங்கே வச்சு பேசிக்கலான்ட்டு சொன்னால் உங்கள் பேச்சையெல்லாம் நான் கேட்க மாட்டேன், நாளைக்கு பாருங்கள் என்ன நடக்குதுன்ட்டு அந்த அம்மாவும் பொண்ணும் அங்கேருந்து போயிடுறாங்க. இந்த சித்தப்பாவுக்கும் மகனுக்கும் என்ன செய்யறதுன்னே தெரியாமல் திகைச்சு நிற்கிறாங்க. மறுநாள் காலையில் மாதர் சங்கம், ப்ரெஸ் மீடியா, வக்கீல்னு எல்லாரையும் கூட்டிக்கிட்டு ராஜாங்க வீட்டு முன்னாடி சாவித்திரியும் தாமரையும் தர்ணா பண்ணுறாங்க. நீதி வேண்டுங்கிற பதாகைகளை ஏந்தி வந்திருக்கிற பெண்கள் கோஷமும் போடுறாங்க. இதை பார்த்து ராஜாங்கம் குடும்பத்துக்கு அள்ளு விட்டுருது. ஆனால் நம்ம ஈஸ்வரி அக்கா குடும்பத்துக்கு மட்டும் சொல்லணும் சந்தோஷம் பாருங்க. இந்த காட்சியை அப்படியே ரசித்து ரசித்து சிரிக்கிறாங்க. இந்த டைமில் போலீஸ் அங்கே வந்துடுது. சார், எங்கள் வீட்டு முன்னாடி அராஜகம் பண்ணுறாங்க, முதல்ல அவங்கள கிளியர் பண்ணுங்கன்ட்டு ராஜாங்கம் சொல்கிறாரு. சாரி சார், நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. அந்த அம்மா மாதர் சங்கம், ப்ரெஸ் மீடியா, வக்கீல்ன்ட்டு எல்லா இடத்துலையும் இந்த விஷயத்தை கொண்டு போயிட்டாங்க. சோஷியல் மீடியாவே பற்றி எரியுது. சேதுவை கைது செய்யணும் ஆர்ப்பாட்டம் நடக்குது. இந்த விஷயத்தால் கட்சியோட நற்பெயரை கெட்டு போகும்னு மேலிடம் பயப்படுது. மேலிடத்துலேருந்தே உங்கள் பையனை கைது செய்ய சொல்லி ஆர்டர் வந்திருக்கு, இந்தாங்க வாரண்ட்டுன்னு கொடுத்துட்டு சேதுவையும் போலீஸ் கைது பண்ணிடுச்சு.